கூட்டுறவு, உணவு நுகர்பொருள் துறைகள் மீதான மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் இன்று நடைபெற்றது. குறிப்பாக விவசாய கடன் தள்ளுபடி என்பது கூட்டுறவுத்துறையில் 5 ஏக்கர் நிலத்திற்கு கீழாக உள்ளவர்கள் 5850 கோடி ரூபாய் தான் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். 5 ஏக்கருக்கு மேலாக இருக்கக்கூடியவர்கள் கணக்கெடுப்பில் 1980.33 கோடி தான் தள்ளுபடி செய்ய வேண்டிய கட்டாயம் உள்ளது. அது குறைந்த அளவே அந்த தொகை, அதையும் தள்ளுபடி விவசாயிகளுக்கு தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறேன் முதலமைச்சர் அவர்களிடம். அதே போல மத்தியில் திட்ட கமிஷன் இருந்த பொழுது 70,000 கோடி விவசாய கடன் congress அரசால் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் தற்பொழுது அதை கலைத்துவிட்டு நித்தி ஆயோக் என்ற அமைப்பை உருவாக்கியதன் மூலமாக நிதி பகிர்வு என்பது மத்தியிலிருந்து நிதி பகிர்வு, தமிழ்நாட்டிலிருந்து வரி வருவாய் என்பது 60% நான்கே மாநிலங்கள் தந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு உட்பட. 60% நிதிகளை பெற்றுக்கொண்டு நம்மிடமிருந்து வெறும் 32%, அதிலிருந்து 32% நிதிகள் மட்டுமே நமக்கு திரும்ப தரப்படுகிறது. ஆகையால் கடுமையான நிதி நெருக்கடியில் அதுவும் முழுமையாக வந்து சேரவில்லை தமிழகத்திற்கு. மத்திய பாஜக அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது. அது மட்டுமல்ல, யூபி போன்ற மாநிலங்களுக்கு 32,000 கோடி இன்றைக்கு கடன், விவசாய கடன் தள்ளுபடி செய்து அது மத்திய அரசு உதவி செய்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொதுத்துறை வங்கிகளின் மூலமாக விவசாயிகள் கடன் பெற்றிருக்கிறார்கள். 40,000 கோடி இந்த கடன் பெற்றும் அதை தள்ளுபடி செய்யாத ஒரு அரசாங்கம் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. நித்தி ஆயோக் மூலமாக இன்றைக்கு வெறும் 12% வரி வருவாய் தரக்கூடிய யூபி அரசுக்கு 200% நிதிகளை தருகிறது மத்திய அரசு. ஆனால் தமிழ்நாட்டிற்கு 60% நிதிகளை தரக்கூடிய தமிழ்நாட்டிற்கு வெறும் 30% நிதிகள் தான் திரும்ப தரப்படுகிறது. ஆகையால் தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது என்ற கருத்தை முன்வைத்திருக்கிறேன். நிச்சயமாக அதிக நிதிகளை பெற்று விவசாய கடன்களை பொதுத்துறை வங்கிகளிலிருந்தும் தள்ளுபடி செய்ய வேண்டும், இதற்கு முயற்சி எடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். அதே போல நவீன அரிசி ஆலைகளில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் இன்றைக்கு ஒரு நபர் கமிஷன் அமைத்தும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியும் கூட அவர்களுக்கு ஊதிய உயர்வு தராமல் இருக்கிறார்கள். இன்னும் பல்வேறு கூட்டுறவுத்துறையில் உள்ள பல்வேறு பிரச்சனைகள், பாமாயில், உளுந்தப்பருப்பு போன்ற விஷயங்கள் மக்களுக்கு கிடைக்கப் பெறுவதில்லை சலுகை விலையில். பிளாஸ்டிக் அரிசி, பிளாஸ்டிக் முட்டை என்று அபாயம் மக்கள் பீதியில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை, அந்த அச்சத்தை போக்கும் விதமாக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு என்ற கேள்விக்கு அமைச்சர் அப்படி ஒரு சாதனமே தமிழ்நாட்டில் கிடையாது, அதை ஆய்வு செய்திருக்கிறோம், இது வெறும் வதந்தி என்று கூறியிருக்கிறார்.
மேடம், இந்த உணவு பாதுகாப்பு சட்டம் தொடர்பாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. விவசாயிகளோட கடன்லாம் தள்ளுபடி செய்ய முடியாது, நீதிமன்றத்தில் இருக்குன்றாங்க. இது எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா சட்டப்பேரவை வரைக்கும் வந்து கேட்குறப்ப மேல்முறையீடுலாம் செஞ்சிருக்கு தமிழக அரசு.
அது தவறான ஒரு நடைமுறை என்று கருதுகிறேன். அந்த மேல்முறையீட்டை உடனடியாக தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும். விவசாய கடன்கள் 5 ஏக்கருக்கு மேலாக இருக்கக்கூடியவர்களுக்கும் வெறும் 1980.33 கோடி தான் கூடுதல் செலவினம். அதை கூட்டுறவு கடன்களை தள்ளுபடி செய்வதுடன் பொதுத்துறை வங்கிகளில் இருக்கக்கூடிய 40,000 கோடி கடனை மத்திய அரசிடமிருந்து நிதிகளை பெற்று தள்ளுபடி செய்வதற்கான நடவடிக்கைக்குள் இந்த அரசாங்கம் செல்ல வேண்டும். யூபி அரசாங்கத்தாலும் மகாராஷ்டிரா அரசாங்கத்தாலும் செய்ய முடிந்ததை ஏன் தமிழக அரசால் செய்ய முடியவில்லை என்ற கேள்வி எழுகிறது. ஆகையால் விவசாய கடன்களை கடுமையான 140 ஆண்டு வரலாறு காணாத வறட்சியை தமிழகம் சந்தித்திருக்கிறது, அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் இந்த கடன்களை தமிழகத்திற்கு தான் முதலாவது தள்ளுபடி செய்திருக்க வேண்டும் மத்திய அரசு. எனவே மத்திய மாநில அரசுகள் உடனடியாக இதில் கவனம் செலுத்தி இந்த விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். இந்த மேல்முறையீட்டை மாநில அரசு திரும்ப பெற வேண்டும்.
இந்த 10 பெட்ரோல் பங்குகள் புதிதாக திறக்கப்படும், அதுக்கு அம்மா என்று பெயரிடப்பட்டிருக்கு. இதனால மக்களுக்கு பயன் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை விலை குறைவோ ஏற்றவோ இவங்களால செய்ய முடியாது, இது எப்படி பார்க்குறீங்க?
இந்த பெட்ரோல் பங்குகளை பொறுத்தவரை நான் நினைக்கிறேன், உணவு நுகர்பொருள் வாணிப கழகம் நடத்தக்கூடிய அந்த வண்டிகள் மட்டும்தான் அங்கு, அதுவும் போக்குவரத்து துறையில் உள்ள வண்டிகள் மட்டும் பெட்ரோல் நிரப்பிக் கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். சாமானிய மக்களுக்கு இது பயனளிக்காது என்று எனக்கு சந்தேகம் இருக்கிறது. அந்த வகையில் குறைந்த விலையில் பெட்ரோலும் டீசலும் இந்த அம்மா பெட்ரோல் பங்கில் கிடைக்குமே ஆனால், அதுவும் சாமானிய பொதுமக்களுக்கு கிடைக்குமே ஆனால் தான் இது வரவேற்கத்தக்கது. இல்லை என்றால் அரசாங்கத்தின் வண்டிகளுக்காக போட வேண்டுமானால் இந்த திட்டத்தினால் பொதுமக்களுக்கு எந்த பயனும் இல்லை என்று கருதுகிறேன்.
ஓகே.